தமிழ்நாட்டு அரசியலை பத்தி பேசும்போது எப்பொழுதுமே பெரியாரை பத்தி பேசாம இருக்கவே மாட்டாங்க. பெரியார் மட்டும் இப்ப இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும் தெரியுமா? எந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு செஞ்சிருப்பார் தெரியுமா? அப்படின்னு தான் நிறைய பேர் சொன்னாங்க. இப்ப வந்து மட்டும் பெரியார் இருந்திருந்தாருன்னா, முக்கியமாக பெரியார் வந்து எதிர்க்கிற மொத ஆட்களே பெரியாரிஸ்டா தான் இருக்கும். ஏன்னா நான் ஒண்ணு சொல்லிட்டு போயிருக்கேன், நீ ஒண்ணு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி தான் பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேசுவார் என்னை பொறுத்த வரைக்கும். சரி, பெரியார் இந்த சமூகத்துக்கு தேவையா தேவையில்லையா அப்படிங்கிற கேள்வியை பல முறை பல பேர் வந்து என்கிட்ட வந்து டிஸ்கஷன் பண்ணும்போது சொல்லுவாங்க, கண்டிப்பாக தேவை. சமூகத்துல விமர்சனம் பண்றதுக்குன்னு ஒரு அற்புதமான ஒரு மனுஷன் தேவை. ஸோ பெரியார் வந்து இந்த சமூகத்தை அவரோட பார்வையில எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ண முடியுமோ அந்த அளவு விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதுல நிறைய விஷயங்கள் தப்பா வந்திருக்கு, நிறைய விஷயங்கள் சரியா வந்திருக்கு. அதுதான் இங்க மிக முக்கியமான விஷயம். பெண் உரிமை பேசுற விஷயத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவ் இருக்கும், நெகட்டிவ் இருக்கும், எல்லா விஷயங்களையுமே சரி. ஒரு கருத்தை சொல்ல போறீங்கன்னா, ஒரு கான்செப்ட் எடுத்து ஒரு கருத்தை பேச போறீங்க அப்படின்னா அதுக்குள்ள பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டுமே சேர்ந்து வந்தால் தான் நீங்க பேசவே முடியும். ஸோ ரெண்டையுமே சேர்ந்து தான் வந்து பாத்தீங்கன்னா பெரியார் வந்து பேசியிருப்பாப்புல. ஆண்கள் தப்பு பண்றாங்கன்னா நீங்களும் அந்த தப்பு பண்ணுங்க அப்படின்னு சில டைம் சொல்லியிருப்பாரு. ஆனா அவர் சொன்ன விதம் எப்படின்னா, அப்ப இருக்கிற ஆண்கள் ரொம்ப அநியாயத்துக்கு தப்பு பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு ஆப்போசிட்டா இப்படி பண்ண ஆரம்பிக்கணும்னு நீங்க தோணுனாலே நீங்க வந்து அதை கண்டிப்பா அதை பிரேக் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி அந்த மனநிலையில கூட அவர் சொல்லியிருக்கலாம். குறிப்பாக பெரியார் சொன்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை இப்ப இருக்கிற பல பெரியாரிஸ்டும் ஃபாலோ பண்றதில்ல, திராவிட சித்தாந்தம் பேசுகின்ற யாருமே ஃபாலோ பண்றதில்ல. என்னன்னா, என்னோட காலத்துல நான் இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிற வரைக்குமே எனக்கு என்ன தோணி இருக்குதோ அதை நான் இப்ப சொல்லியிருக்கிறேன். ஆனா என் காலத்துக்கு பிறகு ஒரு 30 40 50 வருஷத்துக்கு பிறகு என்னுடைய கருத்து வந்து உங்களுக்கு ஒத்து வரல, அந்த ஜென்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி அந்த கருத்து இல்லை அப்படிங்கிற பட்சத்துல, அது தேவையில்லை அப்படிங்கிற பட்சத்துல அந்த கருத்தையும் ஃபாலோ பண்ணாதீங்க அப்படிங்கிற விஷயத்த பெரியார் சொல்லியிருக்காரு. ஆனா இங்க இருக்கிற யாருமே ஃபாலோ பண்றது இல்லை. பெரியார் சொன்னதுதான் கரெக்ட் அப்படின்னு இன்னும் குதிச்சுட்டு இருக்காங்க. அதாவது ஒரு காலத்துல வந்து ஒரு பர்டிகுலர் கேஸ்டுக்காரங்க தான் எல்லாருமே ஒரு எல்லா இடத்தையுமே ஆக்குபை பண்ணியிருந்தாங்க அப்படின்னு ஒரு நிலைமை இருந்துச்சு. வேற யாருமே படிக்கவே முடியாது அப்படிங்கிற நிலைமை இருந்துச்சு. ஊரை விட்டு வெளியவே போக முடியாத நிலைமை இருந்துச்சு. பண்ணையத்திலேயே வந்து மாட்டிக்கிட்டு கொத்தடிமையா இருந்தவங்க பல பேர் இருந்திருக்காங்க. இது எல்லாமே இருந்துச்சு. ஆனா இப்ப இருக்குதா? இப்பயும் இருக்குது. ஆனா ரொம்ப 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 கம்மியான லெவல்ல இருக்கு. பெரும்பான்மையான மக்கள் வந்து அதுல இருந்து மீண்டு வந்துட்டாங்க. எல்லா மக்களுக்குமே படிக்கிறதுக்கு உண்டான உரிமை இருக்கு. எல்லா மக்களுமே எல்லா இடத்துலையும் சாப்பிட்றதுக்கான உரிமை இருக்கு. அது எல்லாமே இருக்குது. அப்படி உரிமை மறுக்கப்பட்டால் அதை கேள்வி கேட்கறதுக்கு சட்டமும் வந்துடுச்சு. ஸோ இது எல்லாமே இருக்கிற சமயத்துக்குள்ள, அதாவது பெரியார் காலத்துல இருந்த அந்த உரிமைகள் இருக்குல்ல, மறுக்கப்பட்ட உரிமைகள் எல்லாமே இப்ப கிடைச்சிருச்சு. அது கிடைச்சாலும் அந்த கிடைச்ச உரிமையை சரியா இவங்க பயன்படுத்துறாங்களா அப்படிங்கிறது தான் இங்க மிகப்பெரிய கேள்வி. இங்க இருக்கிற ஒவ்வொரு சமூகத்திற்குமே அந்த கட்சி, அந்த சமூகத்திற்கான ஒரு கட்சி இருக்கு. தலித்துன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தலித்தையும் பேசுகின்ற கட்சிகள் இருக்கு. ஆனா அந்த தலித்தையும் பேசுகின்ற தலைவர்கள் அந்த தலித் மக்களுடைய வளர்ச்சிக்காக தான் நிக்கிறாங்களா, இல்ல அந்த தலித் மக்களுடைய ஓட்டுக்காக நிக்கிறாங்களா அப்படிங்கிறது தான் இங்க கேள்வி. இங்க இருக்கிற எந்த ஜாதி எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, அந்த ஜாதிக்குன்னு ஒரு சங்கம் இருக்கும், அந்த ஜாதிக்குன்னு ஒரு கட்சி இருக்கும். ஆனா அந்த ஜாதி கட்சி அவனுடைய ஜாதிக்காக மட்டும்தான் வேலை செய்தா, இல்ல ஒட்டுமொத்த மக்களுக்காக வேலை செய்தா அப்படிங்கிறது தான் இங்க மிகப்பெரிய கேள்வி. ஒட்டுமொத்த மக்களுக்காக வேலை செய்யறவன் எதுக்கு அந்த ஜாதிக்காக கட்சி ஆரம்பிக்க போறான்?
புரியுதுங்களா? ஸோ இது எல்லாத்தையுமே கேள்வி கேட்கிற மனநிலை உள்ள வந்தா உண்மையான பெரியாரிஸ்டா இருக்க முடியும் அப்படின்னு நம்புறேன். பெரியாருமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அப்படி கேள்வி கேட்டிருப்பாருன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இங்க உடனே வந்து இங்க இருக்கிற தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள அரசியலை பார்க்கவங்களுக்கும் டக்குன்னு புரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்றேன். பெரியார் வந்து 1917க்கு அப்புறம் தான் தன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலிடிக்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை பெரிய அளவுக்கு வந்து பேச ஆரம்பிக்கிறார். அதுக்கு முன்னாடி 1921லயே வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் வந்து பெண் உரிமைகளை பத்தியும் பேச ஆரம்பிக்கிறார். எந்த ஜாதி வந்து இங்க வந்து ஜாதிய பிரிவினை பேசுச்சுன்னு சொல்றாங்களோ அதே ஜாதியில பிறந்து அந்த ஜாதியை எதிர்த்து பேசினார் தான் பாரதியார். ஆனா பெரியார் வந்து தன்னுடைய ஜாதியை சார்ந்தவங்களே எந்த அளவுக்கு அழுத்தமா பேசியிருக்காரு. அதே மாதிரி வந்து எல்லாத்தையும் கேள்வி கேட்டிருக்கிறாரு. அதற்கு முன்னாடியே, பெரியாருக்கு முன்னாடியே மிகப்பெரிய அளவிற்கு எழுத்து மூலமாகவும் இந்திய லெவல்ல ஃபேமஸான ஒரு தனி மனித இயக்கமாக பாரதியார் இருந்திருக்கிறார். ஸோ பாரதியார் இருந்த காலத்துல அவர் வந்து டைலூட் ஆகிற டைம், அதாவது பாரதியார் இறந்த பிறகு மிகப்பெரிய வீரியத்தோட வந்து பெரியார் வந்துட்டார். பெரியார் வாழ்ந்த மாதிரி 90-95 வயசு வரைக்கும் வந்து பாரதியார் வாழ்ந்திருந்தார்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்து குவியலே நமக்கு கிடைச்சிருக்கும். இந்த சமூகத்தின் மீது மிகப்பெரிய பார்வை வந்து நமக்கு வந்து வளர்ந்திருக்கும். வெறும் 39 வயசுக்குள்ளேயே தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுட்ட பாரதியார்னால நம்மளுடைய லைஃப்ல கிடைக்க வேண்டிய ஒரு அற்புதமான பல கவிதைகள் வந்து மிஸ் ஆகி போச்சு. எத்தனை கவிதைகள் பாரதியாரோட கவிதைகள் காற்றோடைய கலந்து போச்சு நமக்கு தெரியாது. பெரியார் வந்து எவ்வளோ விஷயங்கள் பேசணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருப்பார். அந்த பேசணும்னு சொல்லி ஆசைப்பட்ட விஷயங்கள் எத்தனை விஷயங்கள் அவருடைய மனசுக்குள்ளேயே அழிஞ்சு போச்சுன்னு நமக்கு தெரியாது. ஸோ இப்ப இருக்கிற நிலைமைக்குள்ள பெரியார் இருந்திருந்தால் என்ன முதல் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கும்னா, ஏன்டா எல்லாம் கிடைச்ச பிறகு ஏன்டா படிக்க மாட்டேன்றீங்க, எல்லாம் இருக்கும்போது ஏன்டா உருப்பட மாட்டேன்றீங்க, எல்லாமே கையில கொடுத்த பிறகு, அதாவது ஒரு ஒட்டுமொத்த உலகமுமே உன் கைக்குள்ள கிடைச்ச பிறகு ஏன்டா சும்மா படுத்திருக்கீங்க, ஏன்டா சோம்பேறியா இருக்கிறீங்க, இதுதான் முதல் கேள்வியா இருக்கும். இவங்கெல்லாம் வந்து பெரியார் ஒரு தன்னோட ஒரு புக் எழுதுறாருன்னு வச்சுங்களேன், ஒவ்வொரு ஊரா வாழ்க்கையில 12,000 கிலோமீட்டருக்கு மேல டிராவல் பண்ணிருக்காரு. அந்த காலத்துல பெரியார் வாழ்ந்த காலத்துல 12,000 கிலோமீட்டர் வந்து வண்டி எடுத்துக்கிட்டு போய் டிராவல் பண்றதுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அத்தனை தூரம் சுத்தி இருக்காரு. ஆனா இப்ப இருக்கிற நாம ஒரு 300-400 கிலோமீட்டர் டிராவல் பண்ணிட்டு வந்தாலே பெண்டு கண்டு போய் உட்காந்துருக்கிறோம். ஒரு மூத்திரவாளியை கையில வச்சுக்கிட்டு இந்த தமிழ்நாடு முழுக்க வந்து பல கருத்துக்களை வந்து அழுத்தமாக பதிவு செய்யணும்னு சொல்லிட்டு வந்து அவ்வளவு தூரம் வந்து உழைச்ச அந்த மனுஷன், அவன் அந்த காலத்துக்குள்ள வாழ்ந்த அந்த தலைவர்கள்கிட்ட இருந்த அந்த வீரியம் இந்த 50 வருஷம் கடந்து கூட நம்ம கிட்ட இல்லை. பாரதியாருக்கு பிறகு பாரதியார் இறந்து போய் கிட்டத்தட்ட வந்து 100-102 வருஷங்களுக்கு மேல ஆகப்போகுது. ஆனா இன்னும் ஒரு பாரதி உருவாகல. பெரியார் இறந்து போய் கிட்டத்தட்ட 50-60 வருஷம் ஆக போகுது, இன்னும் ஒரு பெரியார் உருவாகல. பெரியாரிஸ்ட் தான் உருவாயிருக்காங்க, பாரதியாரிஸ்ட் தான் உருவாயிருக்காங்க. ஸோ இங்க யாருமே யூனிக்னஸ் கிடையாது. நம்ம எல்லாருமே அடுத்தவங்களை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஆனா நமக்குன்னு ஒரு சுய சிந்தனையோட வாழ்கின்ற தன்மை தான் இவங்க எல்லா தலைவர்களும் எதிர்பார்த்தது. ஒரு பாரதியார் தன்னை போல பல பாரதியார்கள் உருவாகணும்னு சொல்லி ஆசைப்பட்டார். நீ என்னையே ஃபாலோ பண்ணிட்டுன்னு சொல்லி கேட்கல. பெரியார் தன்னை மாதிரியான பல பெரியார்கள் உருவாகணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருப்பார். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, பெரியார் மட்டும்தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. தன்னை ஒரு பெரியாரா இந்த சமூகத்துல நிறுத்தி வைக்கிறதுக்கு யாருமே தயாரா இல்லை. அதுதான் இங்க மிகப்பெரிய பிரச்சனை. அது இல்லாதது தான் அவங்க வந்து முதல்ல வந்து எதிர்க்கிற விஷயமா இருக்கும். இந்த திராவிட உருட்டல்கள்னு ஏன் சொன்னேன்னா, எது நடந்தாலுமே பெரியார் மட்டும் இல்லைன்னா, பெரியார் மட்டும் இல்லைன்னா இப்படி நடந்திருக்குமா, பெரியார் மட்டும் இல்லைன்னா இது செஞ்சிருக்குமா, அதெல்லாம் சொல்லாதீங்க. நிறைய விஷயங்களை வந்து நம்ம சும்மா ஆன்லைனில் போய் தேடி பார்த்தாலே தெரிஞ்சிடும். இந்த யுனெஸ்கோ அவார்ட்லேருந்து ஒவ்வொரு விஷயத்தை தேடணும்னா வச்சுக்கோங்களேன், நிறைய தப்பான விஷயங்கள் கூட நம்ம கண்ணில் மாட்டுது. ஸோ அதெல்லாம் நான் வந்து பேச விரும்பல. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேனே, எல்லாத்துக்குமே பெரியார் தான் காரணம்னு சொல்லாதீங்க. எல்லாத்துக்குமே அந்த சமூகத்தில் இருந்த சீர்கேடுகள் தான் காரணம்னு சொல்லி பழகுங்க. அந்த டைம்ல சமூக சீர்கேடு இருந்துச்சு, அதை எல்லா தலைவர்களும் கேள்வி கேட்டாங்க. கேள்வி கேட்டதுனால வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு அதில் வந்து ஒரு சீர்திருத்தம் நடந்துச்சு. ஆனால் இப்பயும் தமிழ்நாட்டுக்குள்ள இந்தியாவுக்குள்ள நிறைய சமூக சீர்கேடுகள் நடக்குது. ஆனால் இங்க இருக்க தலைவர்கள் அதை ஒழுங்கா கேள்வி கேட்கறது இல்லை. அதனால அந்த சீர்கேடுகள் நடந்துக்கிட்டே இருக்கு. அதாவது கல் வந்து இறக்கக்கூடாது, தன்னுடைய தோட்டத்துல வந்து கல் இறக்கக்கூடாதுன்னு சொல்லி வந்து தென்னை மரத்தையே வெட்டி வீழ்த்திட்டாரு பெரியார் அப்படின்னு சொல்லி வந்து பாட புத்தகத்துல நம்ம படிக்கிறோம். ஆனா அதே தமிழ்நாடு அதே திராவிட சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ணி பெரியாரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற இந்த திராவிட சித்தாந்தத்தை சேர்ந்தவங்க டாஸ்மாக் கடை திறந்து வச்சு தமிழ்நாடு முழுக்க விற்கிறாங்க. இதுக்கு டார்கெட் வச்சு விற்கிறாங்க. அதாவது அந்த என்ன சொல்லுவாங்க, ஃபெஸ்டிவல் டைம்ல டார்கெட் வச்சு விற்கிறாங்க. ஸோ பெரியாருடைய மிக முக்கியமான கொள்கை கல்லுண்ணாமை கொள்கையை நம்ம என்ன ஃபாலோ பண்ணிட்டோம்? இல்லை. அப்புறம் பெண்ணுக்கு சம உரிமை கொடுக்கணும், அதானே பெரியார் சொன்னது. அப்போ தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற திராவிட கட்சிகள் வந்து 234 தொகுதிக்கு வந்து நிற்க வைக்கும்போது பாதிக்கு பாதி பெண்கள் நிற்க வைக்கிறோமா? ஏன் 33% பேராச்சும் பெண்கள் இருக்காங்களா அந்த ஓட்டுற இதுல, அதாவது கேண்டிடேட் லிஸ்ட்ல வந்து இருக்காங்களா? கிடையாது. அப்போ எதையுமே ஃபாலோ பண்ணாம பெரியாரை ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்க எதுக்கு பயன்படுத்துறாங்கன்னா, ஏதாவது வந்து ஒரு தவறுகள் வந்து அரசியலில் நடக்கும்போது அந்த அரசியல் தவறுகள்லேருந்து தன்னை தப்பிச்சுக்கிறதுக்காக பெரியார் எடுத்த திட்டங்களை, பெரியார் எடுத்த அந்த போராட்டங்களை வந்து கையில் எடுத்துப்பாங்க. இந்திய எதிர்ப்பு போராட்டம் அப்படின்னு சொல்லி வந்து எதிர்ப்பாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள 90% ஸ்கூல்ல வந்து ஹிந்தி சொல்லி தராங்க. ஹிந்தி வந்து ஃபர்ஸ்ட் லாங்குவேஜாக இருக்குது, Tamil செகண்ட் லாங்குவேஜாக கூட இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி எதிர்ப்பாங்க. எப்போ? கரெக்டாக எலெக்ஷனுக்கு முன்னாடி. எப்பெல்லாம் வந்து ஒரு புது அரசியல் தலைவர் உள்ள வராரோ, திராவிட சித்தாந்தம் பேசுகின்ற கட்சிகளுக்குள்ள எப்பெல்லாம் ஒரு புது அரசியல் தலைவர் உள்ள வராரோ அவர் இந்திய எதிர்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி எடுத்துக்கிட்டு வந்து நிற்பார். ஏன்னா நானும் இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்குள்ள இருந்தேன் அப்படிங்கிற விஷயத்த காட்டிக்கிறதுக்காக வருவார். பெரியாரை வந்து ஒரு ஸ்டாம்பாக தான் பயன்படுத்துறாங்களே தவிர பெரியாரை வந்து மனசுக்குள்ள வச்சு இங்கே அரசியல் பண்ணுகின்ற அரசியல்வாதிகள் இல்லை, பெரியாரிஸ்டுகள் இல்லை, பெரியாரை ஃபாலோ பண்ற எந்த மக்களுமே பெரும்பான்மையான மக்கள் இல்லை அப்படிங்கிறதான் வருத்தமான விஷயம். பாமர மக்களுக்குள்ள இருக்கிறவங்க சாதாரணமா இப்போ எப்படி என்ன மாதிரி உங்களை மாதிரி ஒரு சாதாரண ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிற மக்கள் தான் உண்மையாக அவங்க விரும்புகிற தலைவரை வந்து ஃபாலோ பண்றாங்களே தவிர அரசியல் ரீதியா ஃபாலோ பண்ற ஒவ்வொருத்தவங்களும் வெறும் ஓட்டுக்காக மட்டும்தான் ஃபாலோ பண்றாங்களே தவிர அவங்கள உண்மையாக முழுமையாக ஃபாலோ பண்ணல அப்படிங்கிறதான் இந்த தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய சாபக்கேடு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது கொஞ்சம் கூட மிகையில்லை. இது என்னுடைய பொதுவான கருத்து. உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட் எழுதுங்க, இன்னும் நிறைய பேசுவோம். பெரியார் கண்டிப்பாக இந்த சமூகத்துக்கு தேவை. The man who cannot fit in ஃப்ரேம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பெரியார் ஒரு பர்டிகுலர் ஃப்ரேமுக்குள்ள அடக்கவே முடியாது. ஏன்னா அவர் அப்படிப்பட்ட டிஸ்கஷன் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஃப்ரேம்குள்ளேயே அடக்க முடியாத ஒரு மனுஷன் இந்த சமூகத்துக்கு கண்டிப்பா தேவை. ஒரு விமர்சன ரீதியாக கருத்துக்களை எழுப்புகின்ற அந்த தன்மைக்கு கண்டிப்பாக தேவை. தர்க்க ரீதியான கருத்துக்களை விட இந்த சமூகத்துக்கு தேவையான கருத்துக்களை வந்து நம்ம அதிலிருந்து எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பா தமிழ்நாடு ஒரு மாற்றத்தை சந்திக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க Tamil மக்கள். நன்றி, வணக்கம்.